திருவாதிரை என்பது தமிழர் பண்பாட்டிலும் சைவ சமயத்திலும் மிக முக்கியமான ஒரு திருவிழாவாகும். இது மார்கழி மாதத்தில் வரும் பௌர்ணமி மற்றும் திருவாதிரை நட்சத்திரம் இணையும் நாளில் சிவபெருமானை கொண்டாடும் ஒரு பெருவிழா. 2026-ஆம் ஆண்டில் திருவாதிரை திருவிழா இரண்டு முறை வருகிறது. ஒன்று ஜனவரி 3, மற்றொன்று டிசம்பர் 24. திருவாதிரை என்பது சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்த நாளாகும். சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோயிலில் இது மிக விமர்சையாக கொண்டாடப்படும். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஐந்தொழில்களையும் உணர்த்தும் சிவனின் திருநடனத்தை தரிசிப்பதே இதன் நோக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை கோயிலில் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் இருக்கும் மரகத நடராஜரின் சந்தனம் இந்த நாளில் மட்டுமே நீக்கப்பட்டு அவரது சுயரூப மரகத திருமேனியை தரிசிக்க முடியும். திருவாதிரையில் பெண்கள் தங்கள் கணவனின் நீண்ட ஆயுளுக்காகவும் கன்னி பெண்கள் நல்ல கணவன் அமையவும் திருவாதிரை நோன்பு மேற்கொள்வார்கள். திருவாதிரை அன்று சேந்தனார் என்ற பக்தருக்காக இறைவன் களி உண்ட நாளை நினைவு கூறும் வகையில் திருவாதிரை களி வழங்கப்படும். அதேபோல் பரங்கிக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் போன்ற 7 வகை காய்களை சேர்த்து செய்யப்படும் சிறப்பு கூட்டும் கொடுக்கப்படும். மாணிக்க வாசகர் இயற்றிய திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை அதிகாலையில் பாடி சிவனை வழிபடுவார்கள். முன்னொரு காலத்தில் சேந்தனார் என்ற சிவனடியார் விறகு வெட்டி பிழைப்பு நடத்தி வந்தார். மழை காரணமாக விறகுகள் நனைய கஞ்சி காய்ச்ச கூட வழியில்லாத நிலையில் அரிசி மாவு வெல்லம் சேர்த்து களி செய்து இறைவனை வேண்டினார். அவரது அன்பிற்கு இணங்கி சிவபெருமான் ஒரு அடியார் வடிவில் வந்து அந்த களியை உண்டு மகிழ்ந்தார். இதனை நினைவாக்கவே இன்றும் இறைவனுக்கு களி படைக்கப்படுகிறது. ஆதிரையான் என்று போற்றப்படும் சிவபெருமான் இந்த நாளில் தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு பேரன்பை அருள்கிறார்.